வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய மாடி தோட்டத்தில் ரோஜா செடிக்குள்ளே தானாகவே வளர்ந்த தக்காளியை பாருங்கள். நானும் இதை ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு சின்னதுலேயே பார்த்தேன். இப்போ பூவெல்லாம் பூத்துருச்சு, அதனால் அப்படி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், காய் செடியே சாஞ்ச முழுசும் இப்போ வளைஞ்சு போய் கீழே வரைக்கும் முறிஞ்சு தொங்க ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ரோஜா செடிக்குள்ளே தக்காளியோட அட்டகாசத்தை பாருங்கள். நிறையா பழம் பழுத்திருந்தது. எல்லாம் நான் ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே அணில் எல்லாம் நல்லா சாப்பிட்ருக்காங்க. சரி, அவங்களுக்கும் நாம தானே கொடுக்கணும். ஓகே, இது நல்ல ரோஸ்க்கு நல்ல உரம் போட்டிருந்தது, தொழு உரங்கள்லாம் நிறையா போட்டிருந்ததுனால இந்த உரத்தை நல்லா சாப்பிட்ருக்கு, சாப்பிட்டு வளர்ந்துருக்குது தக்காளி. நாம் வைக்காமலே வந்த விருந்தினர், கூப்பிடாமலே அழைக்காமலே வந்த விருந்தினர் அவங்க. ஆனாலும் பலன் தந்திருக்கிறாங்க நிறையா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.